மாந்திரீகம் படாத பாடுபடுத்துகிற அறிகுறிகள். என்னங்க மாந்திரீகம்? மாந்திரீகம் அப்படின்னா நல்லதுக்கு இருக்கு, கெட்டதுக்கு இருக்கு. நல்லதை பேசுவோம் முதல்ல. நல்லது அப்படின்னா மாந்திரீகங்கள் மக்களை காக்க, இந்த உலகை காக்க, அகிலத்தை காக்க, உயிர்களை காக்க, விவசாய நிலங்களை காக்க, ஐவகை நிலங்களை காக்க, ஐம்பூதங்களை காக்க உருவாக்கப்பட்ட அந்த மாந்திரீகங்கள் காலப்போக்கில் பேராசைகளுக்கும் அதே சமயம் ஒரு சில தீய வினைகளுக்கும் ஆசைப்பட்டு அந்த மாந்திரிகங்கள் தவறாகவும் ஒரு சில இடங்களில் பயன்படுத்தப்படுது. சரிங்க, ஒரு சாதாரணமாக இருக்கிற மனுஷனை இது இந்த பதிவு அறிவார்ந்த பெருமக்களுக்கு அல்ல. தெய்வம் இருக்குங்கிற மாதிரி யார் நம்புறாங்களோ அதே மாதிரி மாந்திரிகம் இருக்குன்னு யார் நம்புறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பதிவை நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அறிவார்ந்த பெருமக்களை குழப்ப விரும்பல, அறிவார்ந்த பெருமக்கள் இதிலிருந்து கடந்து போகணும் அப்படின்னு நான் அவங்ககிட்ட பணிவோட கேட்டுக்கிறேன். சரிங்க, அப்படி இருக்கிற மாந்திரீகம் எது மாதிரி தாக்கம்? அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நான் ஒரு இடத்துல இருக்கேன், எனக்கு தவறு இழைக்கணும், என்னைய கஷ்டத்துக்கு உள்ளாக்கணும்னு நினைக்கிற இன்னொருத்தர் எங்கேயோ ஒரு பக்கம் இருக்காரு. அவருக்கு எனக்கு எந்த தொடர்புமே இல்லை. அவரே நினைச்சாலும் நான் எங்கே இருக்கேன்னு கண்டுபிடிக்க முடியாது, நானே நினைச்சாலும் அவர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியாது. மனுஷனுக்குள்ள இது. ஆனால் மாந்திரீகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த மாந்திரீகம் கண்டுபிடிக்கும். எப்படி கண்டுபிடிக்கும்? எங்கே இருக்காங்க, எந்த திசையில் இருக்காங்க, எந்த எண்ணத்தில் இருக்காங்க, எந்த எண்ண ஓட்டத்தில் இருக்காங்க, நடந்ததுக்கு பலன் இல்லை, பலன் என்ன, அது நடந்துச்சா, வெற்றியா முடிந்துச்சா அல்லது தோல்வியா ஆச்சான்னு இது எல்லாத்தையும் கணிக்கிற வல்லமை தான் அந்த மாந்திரீகத்துக்கு இருக்குது. எல்லாம் என்னுடைய தனிப்பட்ட கருத்து தாங்க. நான் இப்போ ஒரு பெரிய ஒரு எல்லாம் தெரிஞ்சவே மாதிரி நான் காட்டிக்கணுங்கிறதுக்காக சொல்லலை. என் மனசுல பட்டதை ஏதோ நான் உணர்றதை அன்பர்கள்ட்ட தெரியப்படுத்த தான் ஆசைப்படுறேன். சரி, அப்படி இருக்கிற அந்த மாந்திரீகங்கள் மூலமாகத்தான் ஒரு சில பேரை எளிதாக அவர்களை தாக்க முடிகிறது. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க. எது மாதிரி இருப்பாங்க அப்படின்னா, தெய்வத்தை மலை போல நம்பி சாமி இருக்குப்பா, நாம ஏன் கவலைப்படணும் அப்படின்னு மலை போல நம்புவாங்க. மலை போல நம்புவாங்க. எப்படி அப்படின்னா, எல்லாரும் யாரு என்ன செஞ்சாலும் தெய்வம் இருக்குடா, தெய்வத்தை மீறி என்னை என்ன செய்ய முடியும் அப்படின்னு மலை போல நிற்கிற மக்களையும் இது போன்ற மாந்திரிகங்கள் பாதிக்கும். அப்போ அந்த இடத்துல அந்த மாந்திரிகத்திலிருந்து அந்த தெய்வம் அவங்களை காத்து கொடுக்கலையான்னு கேட்கக்கூடாது. ஒரே ஒரு விஷயம் தாங்க. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, எல்லாத்தையுமே திசை மாற்றி, மடை மாற்றி, முகம் மாற்றி, அதனுடைய உடை மாற்றி, அதனுடைய நிறம் மாற்றி, அதனுடைய சுவை மாற்றி திரிக்கப்படுகிறதா அந்த மாந்திரிகத்தோட முதல் வேலை.
எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு செயல், அந்த செயலை செய்ய ஒரு சில அங்கே ஒரு உந்து சக்தியை உருவாக்குறது இது போன்ற ஒரு சில மாந்திரிகங்கள் அந்த இடத்துல எப்படி சொல்றது அப்படின்னா, அதனுடைய முகம் மாற்றப்பட்டு திசை மாற்றப்பட்டு எதை நாம செய்ய நினைக்கிறோமோ அதுக்கு மட்டுமே அது கட்டுப்படுற மாதிரி ஒரு சில வித்தைகளை அறிஞ்ச ஒரு சில பேர்லாம் இன்னும் இந்த இடத்துல இன்னும் உலகத்துல இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. சரி, இந்த பதிவுக்கு வருவோம். மாந்திரிகம் படாத பாடு ஏன் படுத்துது அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம்தான். எப்போது ஒருவன் பலவீனமா இருக்கானோ அப்போதுதான் அதை அந்த மாந்திரிகமே அவனை தாக்கும். இப்போ நான் பலவீனமா இருக்கேன் அப்படின்னா என்னை எளிதாக தாக்கிறான். ஆனா நான் பலவீனமா இல்லை, நான் அப்படியே எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் நான் பலவீனப்பட்டு இருந்தாலும் அதை நான் வெளியே காட்டாம என் தெய்வத்தை நான் மலவோட நம்பி நான் இருந்தாலும் என்னை தாக்கிறாது. ஆனா நான் எப்போது பலம் இழந்து பலவீனப்பட்டு நான் இருக்கிறேனோ அப்போது அது வந்து என்னை எளிதில் தொற்றும். சரி, என்ன பண்ணும்? சரிங்க, நமக்கு பகையாளிகள் நிறைய இருக்காங்க, எதிரிகள் நிறைய இருக்காங்க. அப்ப இது போன்ற ஒரு தீய சக்திகள் இருக்குங்கிற ஒரு பட்சத்துல எது மாதிரி இது போன்ற பயனாளிகள் நமக்கு பகையாளிகள் நமக்கு செய்யறது எப்படி நம்மளை வந்து தாக்குது? இதுல ஒரு விஷயம்தான் இருக்கு. எப்படி அப்படின்னா, முதல்ல இந்த மாந்திரீகமே அப்படின்னா அதுக்குமே ஒரு சில மூலப்பொருட்கள் தேவைப்படுதுல. அந்த மூலப்பொருட்கள் தான் நம்ம அந்த மனிதனை பத்தியோ அல்லது அந்த இடத்தை பத்தியோ அல்லது அந்த தெய்வத்தை பத்தியோ இருக்கிற ஒரு சில அங்க அடையாளங்கள். அது போகும்போது அதன் மூலியமா இப்ப இந்த காலடி மண்ணுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. காலடி மண்ணு ஏன் எடுக்கிறாங்க? ஏன் காலடி மண் எடுக்கிறாங்க? காலடி மண் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த மண்ணுல இப்ப நான் போறேன், நடந்து போறேன் அப்படின்னா என்னுடைய காலடி மண், என்னுடைய கால் தடம் இந்த மண்ணுல படுமா படாதா? அப்ப அந்த காலடி அந்த மண்ணை நான் நடந்து போன பாதைய என்னுடைய அந்த கால் தடத்தை சரியா அதை கண்டுபிடிச்சு நான் இருக்க இடத்துக்கு வர்ற சக்தி யாருக்கு இருக்கும்னா அந்த மாந்திரிகத்துக்கு இருக்கும். அதுதான் அந்த காலடி மண், அந்த முடி, அந்த வாசம், அதனுடைய உடமை, இது எல்லாத்தையும் இது பொருளாக இருந்தாலும் அதை செயல்படுத்துறது இருக்குல்ல, அதுதான் மாந்திரிகம். அப்ப இது போன்ற ஒரு சில என்னுடைய அங்க அடையாளங்கள், என்னுடைய பொருட்களை வச்சுதான் நான் இருக்கிற இடத்த என்னை வந்து அது தாக்குது. என்னுடைய நிலையை, இவன் பலமா இருக்கானா பலவீனமா இருக்கானா, அல்லது இவனுக்கு வேறு யார் உதவியா இருக்கா, எந்த தெய்வம் நிக்குதுங்கிற எல்லாத்தையும் அறிஞ்சு அதை தெரிஞ்சு கொண்டு போறது அந்த மாந்திரிகத்தோட சக்தி. என்னுடைய அங்க அடையாளங்கள் பாதிக்கப்பட்ட யாரு இது போன்று இருக்கிறாங்களோ அவங்களுடைய அங்க அடையாளங்கள் வச்சுதான் அது நம்மளை சென்றடையுது, அது தாக்குது. சரிங்க, இதுல இருந்து மீண்டு வரணும். ஏதோ ஒரு வழியில தெரியலைங்க, நமக்கு சாமியை விட்டா வேற யாரும் தெரியாதுங்க. சாமி தாங்க உலகம். சாமியை கும்பிடுறோமா, விரதத்தை பிடிக்கிறோமா, தெய்வத்துக்கு என்னத்தையா செய்யறோமா, வேலைக்கு வேலை வெட்டிக்கு போறோமா, குடும்பம் குட்டியை பார்க்குறோமா, இதுக்கு மேல எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. இது போன்ற மாந்திரிகம்னா எங்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க அப்படின்னு இருக்க மக்களுக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, தாக்கிருச்சு.
தாக்கிருச்சு. தாக்கும்போது அதனுடைய வேகம் அதிகமாக தான் இருக்கும். நாமனே நினைச்சாலும் அதுல இருந்து மீண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்படியே இருந்தாலும் அந்த நேரத்துல நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு தெரியும்ல, நாம சரியா இயங்கலப்பா, நம்மளை ஏதோ ஒரு பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து நிக்குது அப்படின்னு நமக்கு தெரியும்ல, அந்த இடத்துலதான் நம்ம சுதாரிக்கணும். இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, நான் குடிக்கிறேன், எனக்கு போதை பழக்கம் இருக்கு, எனக்கு ஒரு புகைப்பழக்கம் இருக்கு, எனக்கு ஒரு சில தவறான ஒரு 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 அந்த காமம் சார்ந்த ஒரு சில எண்ணங்கள் நிறைய இருக்கு அப்படின்னா, அந்த அந்த விஷயங்கள்ல அந்த அளவுக்கு அதிகமாக என்னைய வந்து அதில் மூழ்கடிக்கும் போது அதில் எனக்கு தெரியும், ஒரு இடத்துல எனக்கு தெரியும், நாம வழி மாறி திசை மாறி நம்மளுடைய முகம் மாறி நம்ம போறோம், இது நமக்கு ஆபத்து அப்படின்னு நம்ம சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம சுதாரிக்கணும். சுதாரிக்கிறவன் தான் மனுஷன், அவன் தான் அந்த இதுல இருந்து நம்ம மீண்டு வர முடியும். சுதாரிக்காம அது போன போக்குல நம்ம போனோம் அப்படின்னா ஒரு சில கஷ்டங்களை நமக்கு பட்டு தான் ஆகணும். சரி, அப்படி அந்த நேரங்கள் வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய மனதையும் நம்மளுடைய உடலையும் நம்மளுடைய ஆசைகளையும் நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே நாம் அந்த இடத்துல தியாகம் செஞ்சு நாம நம்மளை நாமளே எப்படி சொல்றது அப்படின்னா இறுக்க கட்டி அந்த தீய வினைக்கு நாம மேலும் அதுல இருந்து நாம அடிபணிஞ்சு போயிடக்கூடாது, மூழ்கிடக்கூடாதுங்கிற அந்த ஒரு எண்ணத்துல குலதெய்வத்தை பரிபூரணமா நீங்க நினைச்சு அதுல இருந்து நீங்க மீண்டு அந்த நேரத்துல நீங்க ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள், 5 நாள், இல்லைன்னா 7 நாள் விரதம் பிடிச்சிட்டீங்க அப்படின்னா அது உங்களை தாக்காது. தாக்குனாலும் உங்களை விட்டு வெளியே போயிடும். இப்போ அந்த இடத்துல மனிதன் செய்யற பிழை என்ன அப்படின்னா, அந்த இடத்துல சுதாரிக்காம அதுல வந்து வீழ்ந்துறப்ப அந்த இடத்துல கஷ்டத்துக்கு உள்ளாயிடுறாங்க. கஷ்டத்துக்கு உள்ளாயிட்டாங்க அப்படின்னா அதை சரி பண்றதுக்கு ஒரு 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 தீய சக்தி நம்மளை நெருங்கி வருது, பக்கத்துல வந்துருச்சு, என்னை தொட்டுருச்சு, தொட்ட உடனே நான் எதிர்த்து அடிச்சிட்டேன் அப்படின்னா அது அஞ்சு நின்று மருகி ஓடிடும். என்னைய தொடுது, என்னை கட்டி அணைக்குது, எனக்குள்ள ஐக்கியமாகுதுங்கிறப்ப அதை நான் அதுல இருந்து என்னிலிருந்து நான் அதை வெளியே எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிரும்ல, அதனால சொல்றேன். சரிங்க, இது ஒண்ணு, சாமிக்கு குலதெய்வத்துக்கு விரதம் பிடிக்கிறது. இது இல்லாம அப்படியே மீறி அது வந்து என்னைய தொற்றுச்சு, நான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னா குலதெய்வத்தை நினைச்சு நாம செய்யற ஒரு சில செயல்பாடுகள் தான். தெய்வ கனி எது மாதிரி கனி இருக்கு அப்படின்னா எலுமிச்சங்கனி இருக்கு, அதே சமயம் வெள்ளை பூசணி இருக்கு, அதே சமயம் பெருங்காவு அப்படின்னா ஒரு சைவ காவுல இது ஊமத்தங்காய் இருக்கு. இது இல்லாம ஒரு சில தெரியும், அதாவது சாமியாடிய சுமக்கிற சாமியாடிகளுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள்லாம் அந்த மக்களுக்கு அங்கே வந்து விசாரிச்சாலே தெரியும். அது போன்ற செயல்களை நாம அது போன்ற தெய்வீக பொருட்களை வச்சு நாம் அதை சரி பண்ணிக்கிறணும்.
ஆரம்பத்திலே முளையிலே கிள்ளி எரியலை அப்படின்னா இது போன்ற மாந்திரீகங்களால் உருவாக்கப்படுற, ஏவப்படுற, தாக்கப்படுற ஒரு சில பிரச்சனைகள் நம்மளை தாக்கும். அதனால நம்ம பலவீனம் அடைவோம்னு சொல்லி இந்த பதிவில் ஒரே ஒரு விஷயம்தான். ஆரம்பத்திலேயே நாம சரியாக இல்லை, இயங்கலை அப்படின்னா உடனே ஆலயம் போறது, உடனே விரதம் பிடிக்கிறது, உடனே அந்த தெய்வ கனிகளை எடுத்து நம்மை நாமே திஷ்டி எடுக்கிறது, இது போன்ற நம்மை சுற்றி ஒரு சில பாதுகாப்பு வளையங்களை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா மாந்திரிகம் என்ன இது போய், அதாவது ஒரு மாந்திரிகம் அல்ல, 1,00,000 மாந்திரிகங்கள் வந்து நம்மை சுற்றி வளைச்சாலும் நம்மளுடைய மனோபலமானது அத்தனையும் உடைத்து நம்மையும் நாம் இருக்கிற இடத்தையும் நாம் வாழ்கிற வாழ்விடத்தையும் பாதுகாக்கும்னு, குலதெய்வ அருளால பாதுகாக்கும்னு இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.